அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் வீடியோ தான். நம்ம வந்து lining blouse நிறைய விதமாக தைக்கலாம். இந்த மாதிரி கரை இருக்கிற ப்ளவுஸ்க்குனால் இந்த மாதிரி தைச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி தைக்கும் போது கரை பகுதி எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத் மேலே லைனிங் போட்டுட்டு அந்த ஓரமாக அந்த கரை இருக்குல்ல, அந்த ஓரமாக வந்து நான் தையல் போட்டுக்கிறேன். இதே வந்து நம்ம இடுப்பு பாகம் வந்து மடித்து தைச்சோம் அப்படின்னா கரை ஃபுல்லாகவே வந்து மடு மடிஞ்சு அந்த மடிப்புக்குள்ளே வந்து நமக்கு போயிடும். அப்போ வந்து கரை எதுவுமே வெளியில தெரியாது. இந்த மாதிரி தையல் போட்டோம் அப்படின்னா கரை பகுதி எதுவுமே டேமேஜ் ஆகாமல் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கில் தையல் போட்டுட்டு நான் பெரட்டி விட்டுட்டேன். பெரட்டி விட்டுட்டு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நம்ம மடிச்சுட்டு தையல் போடுவோம்ல, அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஸ்டிஃபாக இருந்துக்கும். இப்போ வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் சேர்த்தாப்புல நம்ம வந்து சுற்றிலும் தையல் போட்டுக்கலாம். தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒட்டி வந்து, அதாவது எட்ஜில் வந்து தையல் போடாமல் இந்த இடத்தையல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு சுருக்கம் எதுவுமே வராமல் நீட்டாக இருக்கும். தையல் போடும்போது எந்த சுருக்கம் இல்லாமல் நல்லா கையினால் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி நெக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம பேக் டாட்டு தான் பிடிக்க போகிறோம். பேக் டாட் வந்து கால் இன்ச் அகலமும் ஒரு நாலரை இன்ச் வந்து உயரம் வந்து பிடிச்சிக்கலாம். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ரொம்ப சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம நாலு இன்ச்சுக்கு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். நாலு இன்ச்சு உயரத்துக்கு வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஆனால் சேம் வந்து அந்த கால் இன்ச் அரை இன்ச்சு கீழே வந்து நமக்கு விருப்பம் எவ்வளோ வந்து பிடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எனக்கு நாலரை இன்ச் வருது உயரம். நான் நாலரை இன்ச் அளவுக்கு டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். அவ்வளோதான். பேக் பார்ட் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். நம்ம வந்து பேக் எப்படி வந்து தைக்கிறோமோ நெக்கு வந்து அடித்து திருப்புனா ஃப்ரண்ட் சைடும் நம்ம வந்து அடித்து திருப்பிக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம அடித்து திருப்பலை, நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து திருப்ப போகிறோம். அதனால ஃப்ரண்ட் பீஸையுமே அதே மாதிரியே தைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கெட்ட பக்கம் மேலே லைனிங் வச்சுட்டு நான் சுற்றிலும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரெண்டுமே வந்து தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுக்கலாம்.
நான் ரெண்டு பீஸுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த முக்கோண ஷேப் இருக்குல்ல, அங்கே வந்து மடித்து விட்டுட்டு நான் வந்து ஒன்றரை இன்ச் அகலமும் ரெண்டே முக்கால் இன்ச் அளவுக்கு உயரத்தில் வந்து டாட் பிடிச்சிக்கிறேன். சில பேர் வந்து மூணு இன்ச் வரைக்கும் பிடிக்கலாம். அவங்க அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு டாட் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வரைக்கும் நம்ம நார்மலாக டாட் வந்து பிடிச்சிக்கலாம். சென்டர் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா நெக் சைடு வரும்ல, அந்த டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா மூணாவது டாட் பாருங்கள். கரெக்டாக இந்த ரெண்டு டாட்டை இப்படி வச்சோம் அப்படின்னா மூணாவது டாட், அதாவது ஆம்ஹோல் டாட் வந்து நமக்கு அழகாக வந்துடும். சென்டரில் பிடிச்ச டாட்டில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து டாட் பிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி பிடிக்கிறதுனால நமக்கு வந்து கப் ஷேப் வந்து நல்லா நார்மலாக நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் டாட் பிடிச்சிக்கிறேன். அதே மாதிரி இந்த நெக்கு சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டர் டாட்டில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டர் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து மூணாவது டாட்டு பாருங்கள், நான் ரெண்டு டாட் பிடிச்சிருந்தோம்ல, அந்த டாட்டை இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா மூணாவது டாட் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மடிப்பு வந்துடும். சென்டர் டாட்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் மட்டும் அந்த தையலை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கப் ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்ம நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கோம். இப்போ வந்து ஷோல்டர் சைடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நெக் சைடு ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கோம்ல, நம்ம வந்து நெக் சைடு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைக்கும் போது நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து பட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் எல்லா ப்ளவுஸ்க்குமே பட்டி இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவேன். இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு ஏற்ற இறக்கம் எதுவுமே வராமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸாக இருக்கும். வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். சைடுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு இன்ச்சும் ஆறு பாயிண்ட் வருது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு சைடு அஞ்சு இன்ச் வருது. இந்த அகலம் பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச் வருது. இதை வந்து அந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டி ரெடி பண்ணோம் அப்படின்னா நமக்கு மிஸ்டேக்கே வராது. இப்போ பாருங்கள், நான் பட்டிக்கு வந்து மூணு பீஸ் வச்சுருக்கேன். ஒரு மெயின் கிளாத் வச்சுருக்கேன், ரெண்டு லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இருக்கிற கிளாத் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம பட்டி ரெடி பண்ணோன்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து போடும்போது பட்டி வந்து சுருண்டு வராமல் இருக்கும். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து பட்டி பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த கொக்கி பட்டி வந்து வி பட்டி ரெடி பண்ணுவோம்ல, அந்த சைடு வர்றது வந்து மாறி போயிடும். பிகினராக இருந்தவங்கன்னா வந்து உங்களுக்கு குழப்பம். அதனால இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக நல்ல பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரண்ட்டு சைடு பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சும், நடுவில் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சும் ஆறு பாயிண்ட் வந்தது. சைடுலேயும் அதே மாதிரி நாலு இன்ச் ஆறு பாயிண்ட் வந்தது. அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு வச்சுட்டு அட்டாச் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஒரு சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரியே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து மேலே ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுருங்க, அப்போ தான் நமக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து கொக்கி பட்டிக்கும் அடுத்து வந்து வி பட்டிக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வி பட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி கொக்கி பட்டிக்கு ஒரு ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு கிளாத் இருந்தால் போதும். ரெண்டையும் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொக்கி பட்டி கொக்கி பட்டி எப்போவுமே நல்ல பக்கம் இருந்துட்டு கெட்ட பக்கம் திருப்பி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மேலே வந்து ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். இதே வந்து வி பட்டிக்கு நம்ம மேலே பதிவு தையல் போட தேவையில்லை, கொக்கி பட்டிக்கு மட்டும்தான் நம்ம தையல் போடணும். ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு வந்து கிளாத் மடித்து விட்டுட்டு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து வி பட்டி பாருங்கள், கெட்ட பக்கமாக வச்சுட்டு நம்ம நல்ல பக்கமாக திருப்பி வந்து தைக்கணும். கரெக்டாக அந்த வந்து எட்ஜில் தையல் போட்டுட்டு கரெக்டாக இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கால் இன்ச் அரை இன்ச் இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டிருப்போம்ல, அது மேலேயே வந்து தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறமா சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க, அந்த இட தையல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சேமாக இருக்கா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கலாம். அப்படி கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது அப்படின்னா எந்த சைடு அதிகமாக இருக்கோ அந்த சைடு வந்து கரெக்டாக நெக்குக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நெக்கு வந்து அடித்து திருப்புறதுக்கு கா கிராஸ் பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து கிராஸில் ஜாயின் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா வந்து கிராஸில் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா இந்த மாதிரி கூட ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிராஸில் ஜாயின் பண்ணும்போது ஒரு பக்கம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நல் நேராக கட் பண்ணிவிட்டு வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்கில் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. நெக்கில் வச்சு தைக்கும் போது நெக்கு வளைவுக்கு ஏற்ற மாதிரி கிராஸ் பீஸாக வளைச்சி கொடுத்துட்டு வந்து தைங்க. ஸ்ட்ரைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு வந்து தைச்சிங்க அப்படின்னா நெக்கு வந்து கரெக்டாக ஷேப்பாக வராது. ஓகே, தச்சு முடிச்சதுக்கப்புறமா பைப்பிங் மாதிரி மடித்து விட்டுட்டு கரெக்டாக அந்த கிராஸ் பீஸ் மேலே மட்டும் தையல் போடுங்க. ப்ளவுஸ் பீஸில் வந்து தையல் போடக்கூடாது. பாருங்க, லைட் லைட்டாக மடித்து விட்டுட்டு தையல் போட்டதுக்கப்புறமா பீஸ் எல்லாம் மடித்து விட்டுட்டு மேலே வந்து தையல் போட்டுவிட்டு வரலாம். அந்த பைப்பிங் மேலேயே வந்து தையல் போட்டுட்டு வாங்க. அவ்வளோதான். நான் ஒரு தையல் போட்டதுக்கப்புறமா எட்ஜில் வந்து இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். நாங்கள் எப்போவுமே வந்து ப்ளவுஸ்க்கு வந்து நெக் பீஸ் திருப்பும் போது டபுள் ஸ்டிச் வந்து போட்டு எடுத்துப்போம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து எனக்கு லைனிங் கிளாத் துணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். இதே நம்ம கையெல்லாம கட் பண்ணிவிட்டு தைக்கும் போது நமக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கீழே ஸ்லீவோட மெயின் கிளாத் இருக்குது. அது மேலே லைனிங் வச்சு நான் ஓரமாக வந்து தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா கரை இருக்கிறதுனால இதை மடித்து வந்து தைக்க முடியாது. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி லைனிங் கிளாத் வந்து தைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்லீவுக்குமே வந்து சேர்த்தாப்புல தான் இருக்குது. நான் வந்து சேர்த்தே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், லைனிங் கிளாத்தில் தையல் போட்டதுக்கு அப்புறமா நல்லா திருப்பி விட்டுட்டு மெயின் கிளாத்தில் எட்ஜில் வந்து தையல் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதான். தையல் போட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்ததுன்னா வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நாலாக வந்து மடிச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டாக மடித்ததுக்கு அப்புறமா நான் வந்து நாலாக வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு ஸ்லீவுக்குமே வந்து மடித்து வச்சாச்சு. ஒரேடியாக தான் மடித்து வச்சுருக்கேன். நான் தனித்தனியாக இன்னும் கட் பண்ணலை. இப்போ வந்து அளவு ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து எடுத்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கு வந்து அரை இன்ச் வந்து விட்டுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆம்ஹோல் கிட்டையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வந்து வெளியில் எடுத்துடலாம்.
ரொம்ப ஈஸி தான். இந்த மெத்தடில் வந்து கட் பண்ணி தைச்சு பாருங்கள், உங்களுக்கு மிஸ்டேக் வரவே வராது. இப்போ பாருங்கள், ஸ்லீவோட ஹைட்டில் இருந்து ஒரு மூணு இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சென்டர்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டரை இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு ரெண்டரை இன்ச்சுக்கு அப்புறமா இந்த மாதிரி வளைவு வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு. இப்போ வந்து நம்ம குழிவாக்கு குடஞ்சி வெட்டுவோம்ல, அதுக்கு வந்து நான் கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கிறேன். வரைஞ்சி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தைக்கிறதுக்கு வந்து ஒரு அளவு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கும்போது. பாருங்கள், ரெண்டு ஸ்லீவ் வந்து நான் மேலே எடுத்துகிட்டு கீழேயும் வந்து லைன் போட்டு விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்ட கோட்லேயே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டரில் வந்து ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து குடஞ்சி வெட்டுவோம்ல, அதுக்கு வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். கரெக்டாக அந்த ரெண்டு பீஸில் மட்டும் வந்து குடஞ்சி வெட்டு வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம தனித்தனியாக ரெண்டு ஸ்லீவும் எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் தச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸ் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம இந்த மாதிரி இன்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக அடையாளம் தெரியும். இப்போ நம்ம ஸ்லீவில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த நாச் போட்டிருக்கோம்ல, அது கரெக்டாக தையல் கிட்டேயே வர மாதிரி சென்டரில் அந்த ஷோல்டர் தையல் கிட்டே வர மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் சென்டரில் இருந்து தான் வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த சென்டர் மாறாமல் இருக்கும். ஸ்லீவுக்கு எப்போவுமே வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு நிறைய ப்ளவுஸ் நிறைய விதமாக வந்து தைக்கிறத பார்த்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த ப்ளவுஸ்க்குனால் இப்படி தைச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். லைனிங் ப்ளவுஸுமே வந்து நிறைய விதமாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து ஒரு விதம். அந்த மாதிரி கரை இருக்கிறதுக்குனா வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணால் தான் வந்து கரை எதுவுமே டேமேஜ் ஆகாமல் இருக்கும், அதாவது தையலுக்குள்ளே போகாமல் இருக்கும். ஓகே, ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணணும். சைடு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து அந்த வி பட்டியில் இருந்து வி பட்டிக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி கொக்கி பட்டியில் இருந்து கொக்கி பட்டிக்கு வந்து அடையாளப்படுத்திக்கிறேன். இன்னொன்று வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இப்போ நார்மலாக நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸே வந்து எடுத்து வச்சு அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதே lining blouse தைக்கிறீங்க அப்படின்னா lining blouse வந்து அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே வந்து கஸ்டமர் வந்து நார்மல் ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லைனிங் ப்ளவுஸில் நம்ம அளவு ப்ளவுஸை விட நம்ம தைக்கிற ப்ளவுஸ் வந்து ஒரு அரை இன்ச் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. ஏன்னா lining blouse வந்து ரெண்டு கிளாத் போடுறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து பேக் சைடும் ரெண்டாக மடிச்சுட்டு நான் வந்து அடையாளப்படுத்தி விட்டுட்டேன். நமக்கு ஸ்லீவுக்கு ஏற்கனவே நம்ம வந்து அடையாளப்படுத்தி தான் வச்சுருக்கோம். அதனால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அந்த லைன்லேயே நம்ம தையல் போட்டாலே போதும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அவ்வளோதான். மூணு நாலு தையல் வந்து போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரியே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நீட்டாக வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸும் நம்ம தைச்ச ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவு தைச்ச ப்ளவுஸு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் நான் வந்து தைச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து lining blouse அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி தைச்சிருக்கேன். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து தைச்சி பழகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுக்கு அரை மணி நேரமே வந்து தாராளமாக போதும். கையோட வந்து சாரீ ஓரமும் அடித்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.